கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. தேவனுடைய வீட்டில் பஞ்சம் இல்லை. உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள். உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். சங்கீதம் 36:8. விசுவாசத்தின் தகப்பன், கீழ்ப்படிதலும் தியாகமும் உள்ள மனிதன் என்றெல்லாம் நாம் ஆபிரகாமுடைய மேன்மையை குறித்து அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அவனுடைய ஜீவியத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பின்மாற்றத்தின் காட்சி காணப்பட்டது. அவனுடைய விசுவாசத்திலிருந்தும் கீழ்ப்படிதலிருந்தும் நாம் அநேக காரியங்களை கற்றுக்கொள்வது போல அவனது பிரயாணத்தின் இடையில் அவனுக்கு நேரிட்டிருந்த சிறிது கால பின்மாற்றத்திலிருந்தும் நாம் பல காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். ஆபிராம் புறப்பட்டு தெற்கே பிரயாணம் பண்ணி கொண்டு போனான். அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. ஆபிராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்திற்கு போனான். ஆதியாகமம் 12:9-10. பெத்தேலை விட்டு ஆபிரகாம் தெற்கே சென்று அங்கு பஞ்சத்தை சந்தித்தான். பெத்தேல் என்பதற்கு தேவனுடைய வீடு என்று பொருள். ஆபிராம் பெத்தேலை விட்டு சென்றிருக்க கூடாது. பெத்தேலில் யாதொரு பஞ்சமும் இல்லை. கெட்ட குமாரனுடைய தகப்பனின் வீட்டில் இருந்தவர்களுக்கு பூர்த்தியான சாப்பாடு இருந்தபோது கெட்ட குமாரனுக்கோ அவன் தன்னுடைய பசியை ஆற்றிக் கொள்ளும்படி பன்றிகள் தின்கிற தவிடு கூட கிடைக்கவில்லை. தேவ பிள்ளையே, தேவனுடைய வீட்டை விட்டு நீ ஒருபோதும் வெளியே சென்று விடாதே. கர்த்தருடைய வீட்டில் உனக்காக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள எல்லா கூட்டங்களிலும் கலந்து கொள்வதில் அசதியாயிராதே. உனக்கு தேவையான எல்லாவற்றையும் கர்த்தர் அங்குதான் வைத்திருக்கிறார். உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள். உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். சங்கீதம் 36:8. ஆவிக்குரிய ஆகாரம் உனக்கு குறைவுபடுவதாக நீ காணப்படுவாயென்றால், தேவ வசனத்துக்காக வாஞ்சை உன்னில் இல்லாதிருக்குமாயின் நீ தவறான திசையில் சென்று கொண்டிருப்பதே அதன் காரணமாய் இருக்க வேண்டும். போதுமான அளவு ஆவிக்குரிய ஆகாரத்தை நீ உட்கொள்ளாவிடில் எகிப்தின் ஆகாரத்துக்காக நீ ஏங்க ஆரம்பித்து விடுவாய் என்பதை கவனத்தில் வைத்துக்கொள். எகிப்தின் ஆகாரமானது உனக்கு செய்யக்கூடிய நன்மை எல்லாம் அது உன் ஆத்துமாவை எப்போதும் திருப்தி அடையாத நிலையில் வைத்திருப்பதே ஆகும். ஏனெனில் அது பன்றிகளுக்காக வைக்கப்பட்டிருக்கும் தவிடுதானே. ஆமேன்.